வணக்கம். இது ஸ்ரீ கேதாரீஸ்வரர் நோன்பு கதை. நைமிசாரண்ய வனத்தில் சௌனகாதி முனிகள் சூத பிராணிகரை பார்த்து வணங்கி கேட்கத் தொடங்கினார்கள். ஓ மகாத்மாவாகிய சூத பிராணிகரே, உலகத்தில் உள்ள ஜீவாத்மாக்கள் யாவர்க்கும் நினைத்த வரங்களை கொடுக்கக்கூடியதாகிய ஒரு மகத்தான விரதத்தினை எங்களுக்கு திருவாய் மலர்ந்தருள வேண்டும் என கேட்டனர். அப்போது சூத பிராணிகர் சொல்லத் தொடங்கினார். ஓ சௌனகாதி முனிகளே, உலகத்திலுள்ள ஜனங்களுக்கு நினைத்த வரங்களை கொடுக்கும்படியான கேதாரீஸ்வரர் விரதம் என்னும் ஒரு மகத்தான விரதம் உண்டு. அந்த விரதத்தினை அனுஷ்டித்து ஸ்ரீ பார்வதி தேவி பரமேஸ்வரனிடத்தில் இடப்பாகம் பெற்றாள். பிரம்ம சஸ்திரிய வைசிய சூத்திரர்களில் யாவரேனும் இந்த மகா விரதத்தை 21 நாட்கள் மிக்க பக்தியுடன் அனுஷ்டித்து அளவிலா செல்வத்தை அடைவார்கள். இதில் சிறிதும் சந்தேகமில்லை. இவ்விரதத்தின் மகிமையை மிக்க விரிவாய் சொல்கிறேன், கேளுங்கள். இந்த உலகத்திற்கு ஈசான்ய பாகத்தில் மிக்க அழகிய சிகரம் வாய்ந்ததும் புஷ்பங்கள் நிறைந்ததும் விருஷங்களால் சூழப்பட்ட பெரிய வனங்களும் எல்லா தேவர்களும் சேவிக்கும்படியான கைலாயம் என்னும் பர்வதம் உள்ளது. முனிகணங்களே, மகான்கள், யோகிகள், சித்தர், கின்னரர், கந்தர்வர், கிம்புருடர்களால் பூஜிக்கப்பட்டு விளங்கா நின்ற அக்கைலாய பர்வத சிகரத்தில் பரமேஸ்வரர் பார்வதி சமேதராய் விளங்கி நிற்க, ஒரு நாள் வினோதமாக பார்வதி பரமேஸ்வரன் ஊஞ்சல் பலகையில் மீதில் கொலுவிட்டிருந்தார். அது சமயம் இந்திரன் முதலான தேவர்களும் சூரிய சந்திரர் ரம்பை முதலான ஸ்திரீகளும் பிருங்கி முதலான பூத கணங்களும் சூழ்ந்து கொண்டிருக்கையில் அப்போது நாரதர் சந்தோஷமாக பாடிக்கொண்டிருந்தார். ரம்பை மேனகை முதலான தேவஸ்ரீகள் தேவர்கள் மனம் களிக்கும்படி நாட்டியம் ஆடினார்கள்.
அது சமயம் மகான்களில் சிரேஷ்டமான பிருங்கி முனிவர் விகட நாட்டியம் செய்தார். அவ்விடம் மிகுந்த தேவர்கள் அனைவரும் நகைத்தார்கள். அதற்கு பரமேஸ்வரர் அதிசயப்பட்டு பிருங்கி முனிவருடைய விகட நாட்டியத்திற்கு அதிக சந்தோஷப்பட்டு முனிவருக்கு அனுகிரகம் செய்தார். பிறகு பிருங்கி முனிவர் பரமேஸ்வரருடைய அனுகிரகமுடையவராகி பார்வதி தேவியை விட்டு பரமேஸ்வரரை மாத்திரம் மிகுந்த வணக்கமுடன் பிரதனம் செய்து நமஸ்காரம் செய்தார். அதற்கு பார்வதி தேவி பரமேஸ்வரரை பார்த்து, ஓ பிராணநாதா, இந்த பிருங்கி முனி என்னை நிராகரித்துவிட்டு உம்மை ஒருவரையே பிரதர்ஷன நமஸ்காரம் செய்வதில் பார்க்கையில் எனக்கு மிகுந்த ஆச்சரியமாய் இருக்கிறது. ஆகையால் இப்படி செய்வதற்கு யாது காரணம் என்று கேட்கையில் பரமேஸ்வரர் சொல்லத் தொடங்கினார். ஓ பார்வதி, பரமாத்மாவின் விதிகளுக்கு உம்மால் பிரயோஜனமில்லை, ஆகையால் உம்மை சேவிக்க மாட்டார்கள் என்று சொன்னார். அதற்கு பார்வதி மிக்க வெட்கமுடையவளாகி தன் நாயகனுடைய சக்தியை எடுத்துக்கொண்டாள். அப்போது பரமேஸ்வரன் அசதையை உடையவனாய் விஷமுடைய சரீரத்தை அடைந்தார். பிறகு பார்வதி கோபமுற்று கௌதம முனிவரிடம் சென்றாள். பார்வதி தேவியை நாங்கள் இவ்வளவு தூரம் பிரயாசை எடுத்துக்கொண்டு வருவதற்கு காரணம் என்ன என்று அவர் கேட்கையில் பார்வதி தேவி தனக்கு கோபம் உண்டானதற்கு காரணத்தை தெரிவித்தும் பின்னர் எந்த விரதத்தை அனுஷ்டித்தால் எனது கணவரின் கோபத்தை நீக்க முடியும் என்று கேட்டார். ஓ தேவி, கோதாரீஸ்வரர் விரதத்தை அனுஷ்டித்தால் உமது கோரிக்கை நிறைவேறும் என்றார். பரிசுத்த மனதுடன் 21 இலையுள்ள ஒரு பட்டு மஞ்சள் கயிற்றை வலது கையில் கட்டிக்கொண்டு ஸ்ரீ கேதாரீஸ்வரரை ஆராதித்து அன்றைய தினம் உபவாசம் இருந்து மறுநாள் பூஜிக்க வேண்டும்.
அது முதற்கொண்டு அமாவாசை வரையில் கேதாரீஸ்வரரை ஆராதித்து கொண்டு அமாவாசை தினம் பரிசுத்தமான ஒரு இடத்தை சுத்தி செய்து கோலமிட்டு அதில் நெல்லை கொட்டி பரப்பி பூர்ண கும்பம் ஸ்தாபித்து, அதாவது கலசம் வைத்து அதற்கு 21 இலையுடைய கயிற்றை சுற்றி பட்டு வஸ்திரங்களால் போர்வையிட்டு கலசத்திற்கு சந்தனம், கஸ்தூரி, குங்குமப்பூ இன்னும் நானாவித புஷ்பங்களாலும் தூப தீபம் கற்பூரங்களாலும் ஆராதித்து 21 அதிரசமும் இன்னும் 8 வித சுவையோடு கூடிய அநேக பணியாரங்களும் நெய்வேத்தியம் செய்து பரமேஸ்வரை தோத்திரம் செய்து பிராமணர்களுக்கு சக்திக்கு ஏற்றவாறு தட்சணை கொடுத்து விரதத்தை பூர்த்தி செய்து பரமேஸ்வரரை சந்தோஷப்படுத்தினால் உமது கோரிக்கை நிறைவேறும் என்று சொன்னார். சக்தி இல்லாதவர்கள் அமாவாசை அன்று இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம் என்றும் கூறினார். அதற்கு பார்வதி தேவி ஐப்பசி மாதம் வந்ததும் கௌதம முனிவர் சொன்னபடி தன்னுடைய விரதத்தை ஆரம்பித்தார். விரதத்தை முடித்த பொழுது பரமேஸ்வரர் மகா சந்தோஷம் அடைந்து பூதகணங்களுடன் பார்வதி விரதம் செய்யும் இடத்திற்கு அருகே வந்து, பிராணநாயகி, உன் மனதில் இருக்கும் இச்சை பிரகாரம் உனக்கு என்னுடைய அர்த்த பாகத்தை கொடுத்தேன் என்று சொன்னார். அது கேட்டு பார்வதி தேவி சந்தோஷித்து, உலகத்தில் யாரேனும் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறவர்களுக்கு எல்லா பாக்கியங்களும் சித்திகளும் கொடுக்குமாறு வரம் கேட்டார். உடனே பரமேஸ்வரர் அப்படியே கொடுத்தேன் என்றார். காசிமா நகரத்தில் தர்மம் என்னும் பெயருடைய வைசியனுக்கு புண்ணியவதி, பாக்கியவதி என்ற 2 புத்திரிகள் இருந்தார்கள். அவர்கள் தந்தையிடத்தில் சென்று, நாங்கள் கேதாரீஸ்வர விரதம் செய்ய வேண்டும் என்று சொல்ல, அதற்கு தந்தையார், ஓ குழந்தைகளே, நாம் தரித்திரர்கள், நம்மிடம் பணமும் இல்லை, அதற்கு வேண்டிய சாமான்களும் இல்லை, விரதம் அனுஷ்டிப்பதை விட்டுவிடுங்கள் என்று சொல்லிவிட்டார். ஆனாலும் அவர்கள் ஒரு ஆல மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டு விரத கயிற்றை கட்டிக்கொண்டு பரமேஸ்வரனை தியானித்தார்கள். அதற்கு பரமேஸ்வரர் சந்தோஷமடைந்து விரதத்திற்கு வேண்டிய வஸ்துக்களை உண்டாக்கினார். பிறகு புண்ணியவதியும் பாக்கியவதியும் மிக சந்தோஷமுடன் விரதத்தை அனுஷ்டித்தினால் பரமேஸ்வரர் அவர்களுக்கு முன் பிரசன்னமாகி அவர்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுத்து மறைந்தார். பிறகு புண்ணியவதி உஜ்ஜயினி பட்டணத்து அரசனையும் பாக்கியவதி சோழ பூபாலனையும் மணம் புரிந்து சுகமடைந்து இருந்தார்கள்.
பிறகு சில நாள் பாக்கியவதி ஐஸ்வர்ய செருக்கினால் விரதத்தை விட்டுவிட வேற்றரசனால் ராஜ்யத்திலிருந்து துரத்தப்படவே புத்திரர்களோடு ஒரு வனத்தை அடைந்து ஒரு ஏழை வீட்டில் துக்கித்து கொண்டு இருந்தார்கள். பிறகு பாக்கியவதி ஒரு நாள் தன் பிள்ளையை அழைத்து, உன்னுடைய பெரிய தாயாரிடம் சென்று நம்முடைய விருத்தாந்தங்களை சொல்லி திரவியம் பெற்றுக்கொண்டு வா என்று அனுப்பி வைத்தார். திரவியம் பெற்றுக்கொண்டு வருகையில் வழியில் அந்த திரவியம் மாயமாய் மறைந்தன. உடனே அச்சிறுவன் மறுபடியும் பெரிய தாயாரிடம் சென்று அச்செய்தியை சொல்லி மறுபடியும் சில திரவியம் வாங்கி வர அதுவும் வழியில் காணாமற் போகையில் பரமேஸ்வரன் அசிரீரியாக, ஓ குழந்தாய், விரதத்தை கைவிட்டவர்களுக்கு திரவியம் எவ்வாறு கிடைக்கும் என்று சொல்ல அச்சிறுவன் மறுபடியும் பெரிய தாயாரிடம் சென்று அங்கு நடந்த அசிரீரி வாக்கியத்தை தெரிவிக்க அந்த புண்ணியவதி தங்கையை வரவழைத்து விரதத்தை அனுஷ்டிக்கும்படி கூறினாள். திரவியத்தையும் கொடுத்தாள். அந்த திரவியத்தை பெற்றுக்கொண்டு வருகையில் முன்பு போக்கடித்த திரவியமும் கிடைத்தது. பிறகு சோழ பூபாலனை வேற்றொரு அரசனும் எதிர்கொண்டு அவனது பட்டினத்திற்கு அழைத்து சென்று உபசரித்து அபகரித்த ராசியத்தை ஒப்பித்து அனுப்பினான். அது முதற்கொண்டு சோழ பூபாலனும் பாக்கியவதியும் குடும்பத்துடன் வருடந்தோறும் ஐப்பசி மாதம் கேதார விரதத்தை அனுஷ்டித்து பரமேஸ்வரின் அனுகிரகத்தினால் மிகுந்த ஐஸ்வர்யத்தை அடைந்து சுகமாக வாழ்ந்திருந்தார்கள். இது கேதாரீஸ்வரர் நோன்பு கதை ஆகும். நன்றி.